காதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, இருந்தாலும் ஒரு பழக்க தோசை மாதிரி எதையாவது ஒன்று விட்டு குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா
காதில் சீல் வடியது மட்டும் இல்லாமல் காதில் வந்து ஏதோ கொயின்னு சவுண்ட், ஏதோ பூச்சி உக்காந்துன்னா அந்த குழவி விழுந்துருந்துருச்சு அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி கொயின்னு ஒரு சவுண்டு வரும்.
அது மாதிரியான பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் காலையில் 2 சொட்டு, நைட்டு 2 சொட்டு உள்ளுக்குள்ளே விட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த காது சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும்.
யோகா மீடியா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த டேவிட் வணக்கம். நான் பார்த்தீங்கன்னாக்க கனகராஜ் ஐயா கிட்ட வந்திருக்கேன். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் ஒவ்வொரு மூலிகை செய்யறதுலையும் அந்த நோய்களை கண்டுபிடிச்சி அந்த அதுக்கு தேவையான மூலிகைகளை கொடுக்கறதுல நீங்கள் வல்லவராக இருக்கீங்க.
ம்
இன்றைக்கி இந்த காது விஷயத்தை எடுத்துக்கினாங்க ஐயா, நான் எப்படி அது எப்படி ஆரம்பிக்குதுன்னு தெரியல எனக்கு. அவ்வளோ கேள்விகள் இருக்கு என் உள்ள.
ம்
அதாவது காதில் சீல் வடியது மட்டும் இல்லாமல் காதில் வந்து ஏதோ கொயின்னு சவுண்ட், ஏதோ பூச்சி உக்காந்துன்னா அந்த குழவி விழுந்துருந்துருச்சு அப்படி சொல்லுவாங்க.
ம் ஆமாம்,
அந்த மாதிரி கொயின்னு ஒரு சவுண்டு வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பார்த்தாலும் நமிச்சில் எடுத்துகிட்டே இருக்கும். காதில் ஏதாவது போட்டு குடஞ்சிட்டு, சாவியாக இருக்கட்டும் பட்ஸாக இருக்கட்டும், நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கேன்.
தோண்டிகிட்டே இருப்பாங்க. ஆமாம்
அதில் என்ன பண்ணால் உள்ள அந்த சீல் அந்த பிளட் வர மாதிரி இது பண்ணுறது, அப்புறமேல காதில் கட்டி மாதிரி வரும். அப்புறம் காதில் பார்த்தீங்கன்னா அந்த சீல் வடிது கூட சாதாரணமாக வடியாதுங்க ஐயா, அப்படியே ஒரு கெட்டி அதாவது தன்மை மாதிரி ரொம்ப ஸ்மெல்லோடு வரும்.
ஆமாம். ஆமாம்.
அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருக்குது காது விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இதுக்கெல்லாம் என்ன இது எதனால் வருது முதல்ல அது சொல்லுங்கள் எனக்கு.
இல்லை, இது ஒன்று உடல் ரீதியாக வரக்கூடியது.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் காதில் நீங்கள் சொன்னீங்களே எதையாவது விட்டு குடஞ்சிட்டே இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா பட்ஸ்லாம் கட்டுக்கட்டாக வாங்கி வச்சுருப்பாங்க, வச்சு எப்பவும் குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
காதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, இருந்தாலும் ஒரு பழக்க தோசை மாதிரி எதையாவது ஒன்று விட்டு குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காது சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காதில் சீவடிக்கிறது, காதுக்குள்ளே குழவி கத்துற மாதிரி ஒரு கொய்யன்னு ஒரு சவுண்டு, இல்லைன்னா காது கப்புன்னு அடைச்சிக்கும், அல்லது பார்த்தீங்கன்னா சிலருக்கு காது ஜவ்வு கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நிறைய பேருக்கு காது சார்ந்த பிரச்சனை வருது. அது எல்லாத்துக்கும் தான் இப்போ நாம் பார்வைக்கு வச்சுருக்கக்கூடிய இந்த மூலிகை ஐட்டங்கள்
ஆ ஆ ஆ அது பூண்டு வச்சுருக்கீங்க. எனக்கு அது நான் கேள்விப்பட்டிருக்கேன், பூண்டு காதில் காய்ச்சி ஊற்றுறாங்க, அது மாதிரி ஈயத்தை காய்ச்சி ஊற்றுறாங்க, அந்த மாதிரி பூண்டை வந்து ஏதோ தேங்காய் இல்லாதெல்லாம் காய்ச்சி ஊற்றுனா கூட சரியாக போகும். அது மாதிரி பெரியவங்க அந்த காலத்தில் பண்ணுவாங்க, செஞ்சுருக்காங்க.
செஞ்சுருக்காங்க. எல்லாமே கை வைத்தியம் நிறைய பண்ணியிருக்காங்க.
கை வைத்தியம் நிறைய பண்ணுறது பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் இதெல்லாம் இப்போ இதுக்கு என்ன மூலிகைகளை வச்சு செய்ய போகிறீங்க ஐயா?
வசம்பு, சதக்குப்பை, வெண்குங்கிலியம், வெள்ளை பூண்டு, சின்ன வெங்காயம். இப்போ நாம் பார்வையில் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம பார்வையில் காட்டினது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பூவரசம் காய் இதோட சேர்த்தணும்.
ஆ ம் மறந்துடாதீங்க, இதில் வந்து பூவரச காயை காமிக்கல. ஏன்னா வந்து முன்னே சொல்லியிருக்கேன், ஐயாவோட மருந்துகள் பார்த்தீங்கன்னாக்க மூலிகை கண்ணுக்கு முன்னால் காமிச்சிட்டு தான் செய்ய ஆரம்பிப்பார்.
ம் ம்
அது மாதிரி இப்போ உங்களுக்கு அதில் இல்லாத காயும் சொல்லிட்டார். சரிங்களா? பூவரசங்காய். சரிங்க ஐயா.
இப்போ நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே வகைக்கு 10 கிராம்.
ம்
ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வந்து நம்ம அதாவது சிதைக்க வேண்டியதை சிதைச்சிடணும், பவுடர் பண்ண வேண்டியதை பவுடர் பண்ணிக்கணும்.
ம் ம்
இப்போ இந்த 10 10 கிராம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு 6 ஐட்டத்துக்கும் 60 கிராம் வருது.
ம்
60 கிராமுக்கு 300 மில்லி வேப்பெண்ணெய்.
ம் ம் ம்
இந்த 300 மில்லி வேப்பெண்ணெயில் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சிறு தீயில் ரொம்ப மெதுவாக, அதாவது பதமாக, அதாவது வந்து ரொம்ப சிம்மில் வச்சு காய்ச்சணும்.
ம் கேஸை வந்து சிம்மில் வைக்கிற மாதிரி ம் ம்
ஏன்னா ஊற்றுறதே நம்ம 300 மில்லி எண்ணெய் தான் ஊற்றுறோம். அதுவும் வேப்பெண்ணெய் கூடிய, அதாவது ரொம்ப வெகு விரைவில் சூடாகி அந்த இது எல்லாம் வேஃபர் ஆக ஆரம்பிச்சிடும், ஆவியாக ஆரம்பிச்சிடும் வேப்பெண்ணெய்.
ம் ஓ ஓ ஓ ஆமாம்.
அதனால் இருக்கிறதுலே ரொம்ப சிம்மு மெதுவான தீயில வந்து எரித்து இதை வந்து இந்த சாறு எல்லாம் அதில் இறங்குற அளவுக்கு வடித்து எடுத்துக்கணும்.
ம்
இது வந்து நம்ம வந்து கைப்பக்குவம் தான். இதுக்கு வந்து அளவுலாம் கிடையாது. இவ்வளோ நேரம் எரிக்கணும் அல்லது இப்படி பதமாக எடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் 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 ம்
அனுபவத்தில் அதை வடித்து நாம் எடுத்துக்கணும். அது மாதிரி எடுத்து ஒரு தனியாக நாம் வடித்து எடுத்து வச்சுக்கணும்.
ம்
அது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காது பாதிப்பு, காதில் சீ வருது, காதுக்குள்ளே சத்தம் வருது, அல்லது காது கும்முன்னு அடைச்சிக்கிச்சு, அல்லது காது ஓட்டை விழுந்துருச்சு, அல்லது காதில் வந்து அரிப்பு இருக்கும்.
ம் ம் ம்
சிலர் பார்த்தீங்கன்னா சுரங்கு பிடிச்சவன் சொரியிற மாதிரி இவங்களும் காதுக்குள்ளே விட்டு என்னவோ பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
காதுக்குள்ளேன்னு ஒரு அரிப்பு வரும்.
ம்
அது மாதிரியான பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் காலையில் 2 சொட்டு, நைட்டு 2 சொட்டு, அது மாதிரி ஒரு கை நிதானமாக உள்ளுக்குள்ளே விட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த காது சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும்.
ம் அதனுடைய ஆயில் பார்த்தீங்கன்னா ஐயா செஞ்சு வச்சுருக்காரு. அதாவது எவ்வளோ பெரிய விஷயத்தை, அதாவது இந்த காதுக்காக பார்த்தீங்கன்னாக்க தை வேலை நல்வேலை இந்த மாதிரி சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ஆயிலாக காய்ச்சி அதில் விடுற மாதிரி இருக்குது. நிறைய ஆயில் வந்துருச்சு.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் பாரம்பரியமாக இதுக்கு முன்னே நம்ம முன்னோர்கள் கையாளின ஒரு பொக்கிஷமான மூலிகையில் வச்சுருக்கீங்க.
ம். ஆமாம்.
எனக்கு அதான் அதிசயமாக இருக்குது. ஏன்னா அந்த அந்த காலத்தில் இதிகாசத்தில் புராணத்துலேயும் சித்தர்கள் சொல்லிட்டு போனது அந்த மூலிகை.
ம்.
அது அந்த மூலிகையும் வந்துட்டு நல்லது தான், ஒன்றும் இல்லைன்னு இல்லை.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியாதிக்கு அது கேட்குது. ஆனால் ஐயா சொல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துக்கு முன்ன இருந்தே முன்னோர்கள் கையால் ஒரு நல்ல பொக்கிஷமான மூலிகை சொல்லியிருக்காரு ஐயா. அவர் சொன்ன மாதிரி காதில் இதுக்கப்புறம் வந்துட்டு எதுவும் பட்ஸ் எல்லாம் போட்டு குடையாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் சாவிக்கு போகிறது, கையில் ஏதாவது இரும்பு கிடைச்சா போடுறது.
ம்.
அந்த காலத்தில் பார்த்து ஆயா மாதிரி பாட்டி மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இடிக்கு மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க.
இடுக்கி வச்சுருப்பாங்க. இல்லைனா கோழி இறகு அதை விட்டு குடஞ்சுவாங்க.
கோழி இறகு போடுவாங்க.
ஆமாம்.
அந்த கோழி இறகு, இந்த மயில் இறகு இந்த மாதிரி போட்டு தான் வந்து காதை குடைவாங்க.
அதனால் இதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான சரியான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ம்
இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மூலிகைலாம் சொல்லியிருக்காரு, இதனுடைய அளவுகளை மெயினாக சொல்லியிருக்காரு, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அளவுகளை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எதில் எந்த எண்ணெயில் அதை காய்ச்சி எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதை காய்ச்சி எடுத்து அதை பக்குவமாக பேக் பண்ணி வச்சு நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தயவுசெய்து கொடுத்து உதவுங்க. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி அந்த காது நம்ம காதில் கை வைக்கிறதுனால ஜெவ்வு அருந்து போய் காது கேட்காத எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன் ஐயா.
இருக்காங்க.
சரிங்களா? அந்த அளவுக்கு போயிடாதீங்க. இது வந்து ஒரு பக்குவமான மூலிகை சொல்லியிருக்காரு ஐயா. இந்த மூலிகையில் கையாண்டு இதுக்கப்புறம் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே மாட்டாமல் நீங்கள் செஞ்சு கையாளுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே போகிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாக்க படித்த பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஆலோசனைப்படி உங்களுடைய கேள்விகள்லாம் இருந்தாக்க கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான தகவலை அவங்க சொல்லுவாங்க. திரும்பவும் இன்னொரு வீடியோவில் ஐயாவோட சேர்ந்து சந்திக்கிறேன். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.